நமக்கு தெரிந்த விஷயமாக இருந்தாலும் கூட அதை அடிக்கடி ஞானகுரு நமக்கு உபதேசிப்பது போன்று திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி கொண்டால்தான் நல்லது. என்றால் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றோம். அதே சமயத்தில் மற்றவர்களுடைய உணர்வுகளை நாம் கவரக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஆகிவிட்டால் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்திற்கொப்ப எத்தனையோ மாற்றங்கள் ஆகிவிடுகின்றது. ஆக தீமைகள் விலக வேண்டும், தீமைகளிலிருந்து மற்றவர்கள் விடுபட வேண்டும், தீமை செய்யக்கூடிய நிலையிலிருந்து விடுபட்டு நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் வர வேண்டும் என்று இதையெல்லாம் பழக்கப்படுத்தினால் மட்டும்தான் தீமையின் உணர்வுகள் நமக்குள் வராதபடி தடுக்க முடியும். ஏனென்றால் மகரிஷின் சக்தி பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று நாம் இந்த எண்ணத்தை முதலிலே எண்ணி விடுவோம். ஆனால் தீமைகள் விலக வேண்டும், தீமைகளிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், தீமைகள் நாங்கள் நாடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும், தீமை செய்வோர் தீமையிலிருந்து விடுபட வேண்டும், தீமை செய்வோருக்கு நல்ல எண்ணங்கள் வர வேண்டும், தீமை செய்வோருக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல எண்ணங்கள் தோன்ற வேண்டும். இப்படியெல்லாம் நாம் சொல்லுவதில்லை. அதைத்தான் ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்திலே குருநாதர் காட்டிய நிலையில் எனக்கு எத்தனையோ அனுபவங்களை கொடுத்தார். அந்த அனுபவங்களிலே இதைத்தான் யாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று உணர்த்தி, ஆக எல்லோருக்கும் நன்மை செய்யும் நிலைகள் வர வேண்டும் என்றால் இந்த உணர்வை நாம் வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி செய்தோம் என்றால் தான் மற்றவர்களை பற்றிய வெறுப்போ கோபமோ அல்லது ஆத்திரமோ நமக்குள் வராது. இல்லையென்றால் அவர் எனக்கு இப்படியே செய்து கொண்டிருக்கிறார் என்று அந்த எண்ணத்தில் தான் மகரிஷி நற்சக்தியில எண்ணுவோமே தவிர அந்த தீமை வராமல் நாம் தடுக்க வேண்டும், அவருக்கு நல்ல உணர்வுகளை பாய்ச்ச வேண்டும், அவருக்கும் நல்ல எண்ணங்கள் தோன்ற வேண்டும், அவரும் தெளிந்த நிலைகள் செய்ய வேண்டும் என்று எண்ணுவதில்லை. ஒரு சிலர் சாமிகள் சொன்னதை எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சும்மா சொல்லிவிடுவார்கள். அப்படியும் சொல்லக்கூடாது. என்றால் இந்த மகரிஷியின் அருள்சக்திகளை எடுத்து அதை நமக்குள் தூய்மைப்படுத்தி அதை மாற்றி அமைத்து அந்த மகரிஷியின் சக்தி அவருக்கு கிடைத்து அதன் வழி அவர் நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் வர வேண்டும் என்று இப்படித்தான் நாம் எண்ண வேண்டும். சும்மா அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால் அவர் செய்த கெட்டது அதற்கு நாம் ஊக்கம் கொடுத்த மாதிரி ஆகிவிடும். ஏனென்றால் இதுதான் நாரதன் கழகம் நன்மையில் முடியும் என்று சொல்வது. நாம் எடுக்கக்கூடிய சக்தி நம்மையும் நல்வழிப்படுத்த வேண்டும், மற்றவர்களையும் நல்வழிப்படுத்தக்கூடிய சக்தியா அந்த நாரதன் கழகம் கழக பிரியன் என்று சொல்வது போன்று ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய நிலையை உண்மையை உணர்த்தும் சக்தியாக வர வேண்டும். அதனால் வெறுமனை சொல்லக்கூடாது என்று அது அன்போடோ பண்போடோ நாம் வாழ்ந்தாலும் கூட நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் வர வேண்டும், எல்லோருக்கும் பண்பும் பரிவும் காட்டக்கூடிய அருஞானம் அவருக்குள் வர வேண்டும் என்று சொன்னால் கெட்டதை நமக்குள் வளர விடாது நாம் தடுத்து கொள்ள முடியும். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற்று அது நம் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று கலந்து நம் நல்ல எண்ணங்களுக்கு வலுவாக அதை கொடுக்க வேண்டும். அதன் துணை கொண்டு அதை வளர்த்த பின் மற்றவர்களுக்கு அதை பாய்ச்ச வேண்டும் என்றால் பாய்ச்ச வேண்டும் என்றால் செலுத்த வேண்டும். இப்படி செய்தால் குடும்பத்திலோ மற்ற தொழிலிலோ அல்லது வேலை பார்க்கும் இடங்களிலோ எத்தகைய சங்கடங்கள் வந்தாலும் மாற்றிவிடலாம்.
சில நேரங்கள் நம்மை அறியாத ஏதாவது விபத்துகளோ மற்ற நிலைகளோ பார்க்க வேண்டி வரும். அல்லது பத்திரிகையிலே பார்க்கலாம், இல்லை டிவியிலே பார்க்கலாம். அதை பார்த்தால் அல்லது உலகெங்கில் எங்கெங்கேயோ நடக்கின்றது, அல்லது நம் நாட்டிலும் கூட சில அசம்பாவிதங்கள் நடக்கின்றது. உடனே நாம் அதை பார்த்த மாத்திரத்தில் அல்லது கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அட பாவமே, இப்படி ஆகிவிட்டதே, இப்படி ஆகிவிட்டார்களே என்று இப்படித்தான் எண்ணுவோம். ஆனால் ஞானகுரு நமக்கு மீண்டும் இதை ஞாபகப்படுத்தி அடப்பாவமே, இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணக்கூடாது. உடனே ஈஸ்வரா என்று சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் ரத்த நாளங்களை கலந்து எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரா, துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் படர்ந்து இந்த உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று இந்த வலுவைத்தான் நாம் முதலில் கூட்ட வேண்டுமே தவிர அந்த செய்திகளையோ மற்ற நிலைகளையோ பார்த்து அடப்பாவமே இப்படி ஆகிவிட்டதே, என்னாச்சோ ஏதாச்சோ என்று இறக்கப்பட்டு பண்பு கொண்டு நாம் எண்ணுகிறோம் என்று சொல்லி அதை நமக்குள் சேர்த்து விடக்கூடாது. அப்பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே அங்கே அந்த விபத்திலோ மற்ற அசம்பாவிதங்கள் ஆன்மாக்கள் பிரிந்திருந்தாலும் நாம் அடுத்த கணம் சப்தரிஷி மண்டல உணர்வை நமக்குள் வலு சேர்த்து கொண்டு அந்த ஆன்மா உடலை விட்டு பிரிந்தவர்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து அவர்கள் பிறவில்லா நிலை அடைய வேண்டும் என்று இப்படித்தான் நினைக்க வேண்டும். எத்தனை பேர் இறந்து விட்டார்கள், எத்தனை பேர் இப்படி கொன்று விட்டார்கள், அல்லது எத்தனையோ பேர் இப்படி இயற்கையின் சீற்றத்தில் இறந்து விட்டார்கள் என்று இந்த கணக்குகளை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. உடலை விட்டு பிரிந்து சென்றால் என்று தெரிந்திருந்தால் அவர்களை நாம் விண்ணுக்கு செலுத்த வேண்டும். அல்லது அவர்கள் ஒரு சிலர் அடிபட்டு இருக்கலாம், அதனால் வேதனைப்படுவார்கள். அவர்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அவர்கள் கிடைக்க வேண்டும். அவர் ரத்த நாளங்களை கலக்க வேண்டும். அவர் உடல் முழுவதும் படர வேண்டும். அந்த ஈசன் வீற்றிருக்கூடிய ஆலயத்தில் அருள் உணர்வுகள் படர்ந்து அவர் உடல்நலம் பெற்று பூரண குணமாகி சீக்கிரம் அவர் வாழ்க்கையில் எழுந்து நடக்கக்கூடிய சக்தியாக அந்த அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று இப்படித்தான் நாம் எண்ண வேண்டும். அதாவது உடலை விட்டு பிரிந்தவர்களை நாம் விண் செலுத்த வேண்டும். இங்கே உடலுடன் விபத்திலே சிக்கியிருந்தால் அவர்களுக்கு மகரிஷி சக்தியால் உடல்நலம் பெற வேண்டும் என்று நாம் இப்படித்தான் எண்ண வேண்டும். அதை இறக்கப்பட்டோ இப்படி ஆகிவிட்டதோ இப்படி ஆகிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது என்றெல்லாம் நாம் நினைவை செலுத்தக்கூடாது. ஆக இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக பொதுவாக நம் செயல்கள் அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் போகின்றது. இது மனித நேயம், இது நியாயம்தான். ஆனாலும் மேலே சொன்னபடி ஆகிவிட்டதே, என்ன ஆகுமோ, இப்படி ஆகிக்கொண்டிருக்கிறது என்று வேதனை எடுத்தால் நம் உடலில் நடுக்கம் வரும். அல்லது யாராவது தவறு செய்திருந்தால் ஆத்திரம் வரும். அது பழிதீர்க்கும் உணர்வாகத்தான் நாம் மாற்ற முடியும். ஆக அது போன்ற நிலையில் நமக்குள் நடுக்கமும் ஆகக்கூடாது, நமக்கு ஆத்திரம் வரக்கூடாது, நம் நல்ல குணங்கள் செயல் இழந்து விடக்கூடாது. ஆக இதைத்தான் இங்கே செயல் இழக்கக்கூடிய நிலைகளையும் மற்றவர்களை ஈவு இரக்கமற்று அந்த உடல் சிதைந்த நிலைகளைத்தான் இரணியன் என்று காவியத்தில் காட்டப்படுகின்றது. இந்த இரணியன் மற்றவனை கொல்லக்கூடிய நிலைகளாக வருகின்றது. ஆக அதைத்தான் நஞ்சான உணர்வுகள் என்று காரண பெயர் வைக்கின்றார்கள். ஏனென்றால் இதையெல்லாம் இரணியன் என்று ஏன் காரண பெயர் வைத்து காவியத்தை கொடுத்தார்கள் என்றால் மனித வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி தெளிந்து தெரிந்து தெளிவான நிலையில் செயல்பட வேண்டும் என்பதற்குத்தான் காவியங்களை அந்த ஞானிகள் படைத்தார்கள். இது எல்லாம் இயற்கை உண்மை நிலைகள்.
இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் கருத்தினை தெளிவாக்கி கொண்டு வந்தார். ஆனால் நாம் இரணியன் வாழ்ந்தான், நரசிம்ம அவதாரம் விஷ்ணு எடுத்தார் என்று வெறும் கதையாக ஒரு அவதாரமாகத்தான் நாம் எடுத்துக்கொண்டோமே தவிர அந்த இரணியன் யார், நரசிம்மன் யார் என்ற நிலையில் நாம் உணரவில்லை. அதைத்தான் ஞானகுரு அவர்கள் இங்கே நமக்கு தெளிவாக்கி, இப்படி நாம் வேதனைப்படுத்தும் உணர்வுகளையும் வேதனைப்படும் உணர்வுகளையும் நாம் எடுத்துக்கொண்டால் அது நஞ்சின் தன்மையாக நமக்குள் இரணியனாக நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களை அது கொன்று புசித்துவிடும். கொன்று புசித்து நம்மை நோய்க்கு ஆளாக்கி நம்மையும் வேதனைப்படச் செய்யும். ஆக நம் அணுக்களை எல்லாம் அது கொன்று புசித்துவிடும் என்பதற்குத்தான் இரணியன் என்று காரண பெயரை வைத்து அது உடனுக்குடன் நாம் வகுந்து பழக வேண்டும் என்பதற்குத்தான் ஈஸ்வரா இப்படி ஆகிவிட்டதே, இப்படி ஆகிக் கொண்டிருக்கின்றது என்று எண்ணுவதற்கு பதில் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் ஒரு பிரேக் இட்டு அந்த மகரிஷினார் சக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் ரத்த நாளங்களை கலக்க வேண்டும் என்று உடனுக்குடன் நம் ஆன்மாவிலே இந்த மடி மீது அத்தகைய தீமையான உணர்வுகள், வேதனைப்பட்ட உணர்வுகள் நம் ஆன்மாவிலே புகுந்து நமக்குள் சுவாசிக்கப்பட்டு உயிரிலே இயக்க சக்தியாக மாதிரி உடலுக்குள் செல்லக்கூடிய நிலையில் இங்கே நாம் ஆன்மாவிலே மடியிலே வகுந்து அந்த தீமையான உணர்வுகள், வேதனைப்படுத்தும் உணர்வு உள்ளே புகாதபடி தடுத்து பழகுவதை தான் நரசிம்மா என்று சொல்வது. அதை நாம் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் காவியத்தை படைத்தார்கள். அதை எப்படி இரணியனை பிளக்க வேண்டும் என்பதை அங்கே அவதாரமாக நரசிம்மனாக காட்டப்பட்ட நிலையத்தான் உங்களுக்கு ஆத்மசுத்தி என்ற பயிற்சியாக கொடுக்கின்றோம். ஆக இந்த ஆத்மசுத்தி பயிற்சி நீங்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த காலகட்டத்தில் உடனுக்குடன் இதை கடைபிடித்து வரும் தீமையிலிருந்து விடுபட்டு எந்த தீமையும் நாடாதபடி, எந்த வேதனைப்படும் நிலைகள் நமக்குள் நாடாதபடி நம் ஆன்மாவை வலுகொண்டதாக பரிசுத்தமாக ஒரு கவசம் போன்று நம் உயிரான்மாவை காக்கக்கூடியதாக அதை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் ஞானகுரு அவர்கள் எமது குருநாதர் எமக்கு எத்தனை அனுபவங்கள் கொடுத்து இந்த உண்மைகளை உணர்த்தினார். அது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் அனுபவமாக பெற்று அதிலே ஆன்மாவிலே படக்கூடிய தீமையிலிருந்து தூய்மைப்படுத்தும் சக்தியாக அதை மாற்றி அமைத்து அது மற்றவர்களுக்கு இந்த அருள்வொளியை பாய்ச்சி பிறருடைய உணர்வு நமக்குள் பிரதோஷமாக வராதபடி தடுத்து என்றுமே அந்த மகரிஷி நல்வட்டத்திலே நாம் இணைந்து வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை அருள் வாழ்க்கையாக வாழ்க்க வேண்டும், வாழ வேண்டும். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் ஆத்ம சுத்தி செய்து நம் ஆன்மாவை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்று இந்த உபதேச வாயிலாக ஞானகுரு அவர்கள் நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.